Ranipet மாவட்டம் அரக்கோணம் அடுத்த பங்காரம்மா கண்டிகையில் அமைந்துள்ள டாக்டர் விஜி என் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விளையாட்டு விழா நேற்று நடைபெற்றது. பள்ளி சேர்மன் சுப்பிரமணியம் தலைமை வகித்தார். பள்ளி தாளாளர் தனபால், துணை சேர்மன் எத்திராஜுலு, செயலாளர் அசோகன், பொருளாளர் சரவணன், இணை செயலாளர்கள் முரளி, மோகன், ரங்கசாமி முன்னிலை வகித்தனர். நல்லாசிரியர் விருது பெற்ற பள்ளி முதல்வர் வனிதா வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக மாநில செயல் தலைவர் மோகன் பங்கேற்றார். விழாவில் தேசிய கொடி, ஒலிம்பிக் கொடி, பள்ளியின் கொடியை பள்ளி நிர்வாகிகள் ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினர். அதைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மரியாதை நடந்தது. இதில் குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, பெண்கள் முன்னேற்றம், தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் ஒழிப்பு, சந்திராயன் மூன்று விண்ணில் செலுத்தியதற்கு மரியாதை செலுத்துதல் ஆகியவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. பள்ளி ஆண்டு விளையாட்டு விழாவில் கால்பந்து, குண்டு எறிதல், டிஸ்கஸ் த்ரோ, கோகோ, ரீலே மற்றும் தடகள போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடந்தது. பள்ளி தலைவர் சுப்பிரமணியம் மற்றும் பள்ளி நிர்வாகிகள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பேசினர். போட்டியில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை பிளஸ் டூ மாணவர் கோபி கிருஷ்ணாவும், அகாடமி சாம்பியன் பட்டத்தை பிளஸ் டூ மாணவர் சங்கீத் ராஜ் பெற்றனர். மேலும் பிளஸ் டூ அரசு பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் அதிக மதிப்பெண் பெற்ற பத்மேஷ், ஜோதிகா ஆகியோருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. விளையாட்டுப் போட்டிகளில் ஆயிரத்தி முன்னூத்தி இருபது மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் தொள்ளாயிரத்தி முப்பது பேருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் பெற்றோர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கப்பட்டது. அது மட்டுமின்றி சிறந்த பள்ளி பேருந்து டிரைவர், கண்டக்டர், ஆயம்மா ஆகியோர்களுக்கும் பரிசுகள் வழங்கி பாராட்டினர். விழாவில் பள்ளி ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
அணிவகுப்பு மரியாதையை பள்ளியின் தலைவரும் நிர்வாக குழு உறுப்பினர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். இவர்களை தொடர்ந்து ஸ்ரீவத்சன், துணை தலைமை எடித் ஜனனி இவர்களின் அணிவகுப்பு மரியாதையை பள்ளி நிர்வாக குழு தலைவரும் நிர்வாக குழுவின் உறுப்பினர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். குழு மூன்றை தொடர்ந்து குழு நான்கின் அணிவகுப்பு நடைபெறுகிறது. குழு நான்கின் பெயர்.
Demonstrate safe and soft landing on lunar surface.